ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீதம் 91வது அதிகாரம் 15வது வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதை பார்த்து சொல்லுகிறார், உன் மகனாகிய சாலொமோன் அவன் என்னை விசுவாசிக்கிறபடினாலும், அவன் என்னை அறிந்திருக்கிறபடினாலும், அவன் என்னை சார்ந்து ஜீவிக்கிறபடினாலும் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனை பற்றிய அறிவிலே, தேவனுடைய காரியத்திலே வாஞ்சியாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுக்கு நீங்கள் முதலிடம் கொடுக்கிற ஒரு நபராக இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தையின்படி பார்க்கிறோம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு பதில் வருவது நிச்சயம் உறுதிப்படுத்தப்படுகிறது இந்த வார்த்தை கூடாது. அது மாத்திரமல்ல, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீங்கள் எந்த ஆபத்தில் இருந்தாலும், எந்த குழப்பத்தில் இருந்தாலும், நீங்கள் ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களை அந்த குழப்பத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து தப்புவித்து உங்களுக்கு பதிலை கொண்டு வந்து கொடுப்பார், உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வந்து கொடுப்பார். நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலே போனாலும் அவைகளிலிருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் உங்கள் பக்கத்திலே இந்த நாளிலே இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆக ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் நிச்சயம் இன்றைக்கு உங்களுக்கு பதில் தருவார், ஜெயம் தருவார், பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.